உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரலாற்றில் முதல் முறையாக மக்களவையில் 116 எம்பிங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதற்குன்னு பார்த்தோன்னா, பாராளுமன்றத்தில் பார்த்தோன்னா ஒரு சில பேர் 6 பேர் சேர்ந்து ஒரு பாஜகவோட எம்பியாக இருந்திருக்கக்கூடிய மைசூர் எம்பியோட பாஸில் வந்து இது பண்ணியிருக்காங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்க பாஸில் உள்ளே வந்து அவங்க கன்னி வெடிகுண்டை போட்டிருக்காங்க. ஸோ கன்னி வெடிகுண்டா புகை குண்டு, சாரி, புகை குண்டை போட்டனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பேசப்படுது. ஆனால் அதுக்கு வந்து எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்ட எதிர்கட்சி எம்பிகளை கிட்டத்தட்ட 116 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு பாராளுமன்றம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை. அதாவது கனிமொழி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார், திருமாவளவன் ஐயா அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள், மதிமுக எம்பியார்கள் கணேசமூர்த்தி, இவங்களெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரத்பவாரின் மகளாக இருக்கக்கூடிய தேசிய காங்கிரஸ் கட்சி சரத்பவாரின் மகளாக சுப்ரியா சுலேயும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக போயிட்டுருக்கு. இந்த சஸ்பென்ஷன் வந்து இந்தியாவில் இதே ஒரு அவை இதுதான் முதல் முறையாக இத்தனை பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணதுன்னு பணியிடம் பண்ணதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே போகிற ஜனநாயகம்ன்றது வந்து எதிர்கட்சிகள் வந்து வழக்கம் போல பாஜக எதிர்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 2024 இதன் தாக்கம் எப்படி இருக்குன்றதை நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்து ஆகணும் சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய்ப்பா.